சின்ன வெங்காயம் துவையல் அரைக்க போகிறேன். 200 கிராம் சின்ன வெங்காயத்தை இப்படி தோல் உரிச்சு எடுத்து அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 25 கிராம் கடலப்பருப்பு, 5-6 மிளகா, உரப்புக்கு ஏற்றது வச்சுக்கலாம் நீங்கள். கொஞ்சமாக புளி. நான் வந்து அந்த நாளெல்லாம் எங்கள் ஆற்றுல வந்து விளக்கெண்ணெயில் தான் வதக்குவாள். ஏன்னா மூளைச்சூட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, வெய்ய நாளைக்கு ரொம்ப நல்லது. அம்மியில் நல்லா ஓட்டி அரைச்சி சூப்பராக தயிர் சாதம் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எங்கள் ஆற்றுல பண்ணுறது அதே மாதிரி நான் இப்போ பண்ண போகிறேன். வெறும் கொஞ்சமாக விளக்கெண்ணெய், ஏன்னா வெய்ய நாளில் விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லது. சாதாரணமாகவே மூளைச்சூடு உள்ளவா, இந்த உக்காண்டிருக்கிறவாளுக்கெல்லாம் டீச்சர் கீச்சர் அவளுக்கெல்லாம் மூளைச்சூடெல்லாம் வரும். அவெல்லாம் நல்லா விளக்கெண்ணையை ஊற்றி சின்ன வெங்காயத்தை வதக்கி கார்த்தால் ஒரு 10 வெங்காயம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, மூளைச்சூடெல்லாம் வராது. முதல்ல கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்துன்றோம். எல்லாத்தையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துன்னுட்டு இன்னும் கொஞ்சமாக விளக்கெண்ணையை ஊற்றி அந்த வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அப்புறம் உப்பு வச்சு அரைக்கலாம். விளக்கெண்ணையும் குளுமை, சின்ன வெங்காயமும் குளுமை. இந்த வெய்ய நாளைக்கு அவ்வளோ நல்லது. சின்ன வெங்காயத்தை அரைச்சி சாறு புழிஞ்சு தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். பொடுகு வராது, தலைமுடி கொட்டாது. இதெல்லாம் அந்த நாள்லேருந்து செய்கிறது தான். தூரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயிற்று கடுப்பெல்லாம் வரும். வயிற்றெல்லாம் வலிக்கிறதும்பா, அடி வயிறை வலிக்கிறதும்பா. அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வதக்கி கொடுத்தா ரொம்ப நல்லது. அந்த வலியெல்லாம் இருக்காது. புதுசாக மென்சஸ் ஆகிறவங்க அந்த அடி வயிறு வலிக்கும், திடீர்னு ஒரு வலி உண்டாகும். ஏன்னா அதெல்லாம் குழந்தைகளுக்கு சூட்டுனால வலிக்கும். ஸ்கூலுக்கு போவா, புதுசாக மேஜர் ஆகிருப்பா, அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி வலியெல்லாம் இருக்கும். அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். உரப்பு ஒண்டியும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். சாத்தூர் வத்தல் ஒண்டியும் போடக்கூடாது, நாட்டு வத்தல் தான் போடணும்.
இந்த புளியும் அதில் ஒரு பெரட்டை புரட்டி எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக பெருங்காய பொடி. இதோ பொன்னிறமாக எடுத்து இறக்கிட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு. இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். ரொம்ப கருகக்கூடாது. 5 நிமிஷத்தில் வதங்கிடும். ஆறினதும் மிக்சியில் அரைக்கும். இந்த நாளில் அமீரா சூப்பராக அரைப்பான். வெய்ய நாள் வந்துடுச்சுன்னா தயிர் சாத்துக்கு தொட்டுக்க, ஸ்கூலுக்கு போனால் தயிர் சாத்துக்கு கொடுக்க, இதெல்லாம் வெங்காயத்தை தான் அரைச்சி கொடுப்பான். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லது. மூளைச்சூட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. சுகர்கார ஆளுக்கு நல்லது. மென்சஸ் ஆகிற புதுசாக மென்சஸ் ஆகிற குழந்தைகளுக்கெல்லாம் அந்த வயிற்று வலியெல்லாம் வரும். இந்த மாதிரி வழக்கெண்ணெயில் வதக்கி அரைச்சி கொடுத்தேன்னா ரொம்ப நல்லது. அவளுக்கு திடீர்னு ஒரு உடம்புல ஒரு சூடு வரும், அப்போது ஒரு வயிற்று வலிக்கும். சாதாரணமாகவே இப்படி வழக்கெண்ணெயில் வதக்கிட்டு ஸ்கூல் போகிற டீச்சர்ஸ்க்கெல்லாம் அந்த நாளில் 10 10 சாப்பிட்டுட்டு போவாள். ஏன்னா அவள் உட்காண்டே பாடம் நடத்துறதுண்டு அவளுக்கெல்லாம் அந்த மூளைச்சூடெல்லாம் வரும். உப்பு, புளி, மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா அரைச்சுன்னுட்டு அப்புறம் வெங்காயத்தை போட்டு அரைக்கப்போம். வெங்காயத்துக்கு மிளகாத்தூளுக்கு சேர்ந்த உப்பு. இது பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக தான் அரைக்கணும். சூப்பராக இருக்கும். பசனி சாப்பிட்டாக்கா நல்லெண்ணெய் ஊற்றி பசனி சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சூடு தனியும், வெட்டச்சூடெல்லாம் இருக்காது. தயிர் சாத்துக்கலாமும் தொட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.